நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சுக்கும் இடையில் ஒரு இடைவெளி இருக்கிறதா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நம்மால் உணரக்கூட முடியாத ஒரு சிறிய இடைவெளி. அந்த சிறிய இடைவெளி, அந்த வெற்று இடம் மரணத்தை ஏமாற்றுவதற்கான ரகசியத்தை வைத்திருந்ததா என்று கற்பனை செய்து பாருங்கள். வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் கண்டுபிடிக்கப் போகும் ரகசியம் வெறும் இணைய வதந்தி அல்ல. இது 1930ஆம் ஆண்டுக்கு முந்தையது. பிரிட்டிஷ் இந்தியாவின் போது ஆங்கிலேயர்கள் எங்கள் நிலத்தை தோண்டிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் தங்கள் மனதை உலுக்கும் ஒன்றை கண்டுபிடித்தனர். கடவுள்களின் கடவுளான மகாதேவுடன் நேரடி தொடர்பு கொண்ட ஒரு கண்டுபிடிப்பு. இந்த கதை டிசம்பர் 12, 1930 தொடங்குகிறது. அந்த இடம் இமயமலையின் மடியில் மறைந்திருக்கும் ஒரு ஆராயப்படாத பகுதி. சில பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அங்கு பண்டைய நாகரீகங்களை தேடிக் கொண்டிருந்தனர். தங்கம், வெள்ளி அல்லது ஒரு பழங்கால கோவிலை கண்டுபிடிப்பார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் கண்டுபிடித்தது மிகவும் விலை மதிப்பற்றது மற்றும் மிகவும் ஆபத்தானது. அவர்கள் ஒரு பூட்டிய பெட்டியை கண்டுபிடித்தனர். அந்த பெட்டியின் உள்ளே பழைய தோல் பக்கங்களில் எழுதப்பட்ட ஒரு கையெழுத்து பிரதி இருந்தது. மொழி சமஸ்கிருதம், ஆனால் எழுத்து நடை மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அதை டிகோட் செய்தபோது அது எந்த சாதாரண சடங்கு புத்தகமும் இல்லை என்பது தெரிய வந்தது. அந்த கோப்பு மூச்சு குறியீடு என்று அழைக்கப்பட்டது. ஆவணத்தின் முதல் வரி மிகவும் பயங்கரமாக இருந்தது. அதை படிப்பவர்களின் முதுகுத்தண்டில் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு நபர் தங்கள் சுவாசங்களின் எண்ணிக்கையுடன் பிறக்கிறார் என்று அது கூறியது. ஆனால் இந்த குறியீட்டை புரிந்து கொள்பவர் அவர்களின் எண்ணிக்கையை நிறுத்துவதன் மூலம் மரணத்தை கூட தோற்கடிக்க முடியும். நண்பர்களே, சிவன் மகாகால் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர் காலத்திற்கு அப்பாற்பட்டவர். ஆனால் சிவன் தனது பக்தர்களுக்காக மனித உடலுக்குள் ஓர் அழியாத சுவிட்சை விட்டுச் சென்றாரா? 193 கண்டுபிடிக்கப்பட்ட ஆவணங்கள் இதை கூறுகின்றன. ஆனால் கேள்வி என்னவென்றால், இது உண்மையாக இருந்தால் இன்று வரை அதை பற்றி நமக்கு ஏன் சொல்லப்படவில்லை? இந்த ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் உடனடியாக ஏன் ரகசியமாக அறிவிக்கப்பட்டன? மிக முக்கியமாக, இன்று அந்த ஆவணங்கள் எங்கே? அந்த காலத்தின் பதிவுகள் பண்டிட் ராம்சரண் என்ற இந்திய அறிஞர் குழுவின் ஒரு பகுதியாக இருந்தார் என்பதை வெளிப்படுத்துகின்றன. பண்டிட் ராம்சரண் உரையை படித்தபோது அது விஞ்ஞான பைரவ் தந்திரத்தின் தொலைந்து போன பகுதி என்பதை உணர்ந்தார். இது ஒரு சுவாச நுட்பத்தை விவரிக்கும் பகுதி. ஒரு சாதாரண மனிதர் கூட கற்றுக்கொண்டால் நோய் மட்டுமல்ல, முதுமையும் கூட தொடாத ஒரு சக்தி மையமாக அவர்களின் உடலை மாற்றும். இது கொஞ்சம் தொழில்நுட்ப ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மாறப்போகிறது. கவனமாக கேளுங்கள். நம் உடலில் 72,000 நாடிகள், சேனல்கள் உள்ளன.
இவை நமது உயிர் சக்தி அல்லது பிராணன் பாயும் மின் கம்பிகள் போன்றவை. அந்த 1930 ஆவணம் சாதாரண மக்கள் தவறாக சுவாசிப்பதாக கூறியது. நாம் நுரையீரலின் மேல் பகுதியை மட்டுமே பயன்படுத்துகிறோம். ஆனால் அதில் ஒரு குறியீடு, ஒரு முறை இருந்தது. உதாரணமாக, 4 வினாடிகள் மூச்சை உள்ளிழுக்கவும், 16 வினாடிகள் பிடித்து வைக்கவும், 8 வினாடிகள் மூச்சை வெளியேற்றவும். இது ஒரு உதாரணம் மட்டுமே, ஆனால் உண்மையான குறியீடு மிகவும் ஆழமானது. ஒருவரின் சுவாசத்தின் தாளத்தை சிவனின் தம்ருவின் தாளத்துடன் எவ்வாறு இணைப்பது என்பதை இது விளக்கியது. பண்டிட் ராம்சரண் இந்த குறியீட்டை தானே முயற்சித்த போது சில விசித்திரமான நிகழ்வுகள் ஏற்படத் தொடங்கின என்று கூறப்படுகிறது. அவரது பசியும் தாகமும் மறைந்துவிட்டது. அவரது முகம் மிகவும் பிரகாசமாகி மக்கள் அவரை பார்க்க முடியவில்லை. பிரிட்டிஷ் அதிகாரிகள் பயந்தனர். அவர்கள் அதை சூனியம் என்று நினைத்தார்கள். ஆனால் நண்பர்களே, அது மந்திரம் அல்ல. அது உயிரி ஆற்றலின் அறிவியல். இன்று குவாண்டம் இயற்பியல் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அதே அறிவியல். சிவன் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ஆற்றல். அவர் நம் உடல்களை அதே ஆற்றலிலிருந்து உருவாக்கினார். நமக்கு கடவுச்சொல் தெரியாது, அந்த கடவுச்சொல் நமது மூச்சு. எனவே அந்த ஆவணத்தில் எழுதப்பட்டவை ஒருபோதும் வெளிச்சத்திற்கு வரவில்லை. மரணம் ஒரு மாயை என்று அது கூறியது. உடல் மாறுகிறது, ஆனால் சுவாசங்களுக்கு இடையிலான வெற்றிடத்தில் வாழ கற்றுக்கொள்பவர் நேரத்தை நிறுத்த முடியும். நேரத்தை நிறுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். அது சாத்தியமா? இப்போது எல்லாவற்றையும் மாற்றிய சம்பவத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். அன்றிரவு முகாமில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. தேதி டிசம்பர் 14, 1930. பிரிட்டிஷ் அணியை வழிநடத்தி வந்த மேஜர் ஸ்டீவன்ஸ் பண்டிட் ராம்சரண் தனது கூடாரத்தில் இல்லை என்பதை கவனித்தார். அவர் வெளியே ஒரு மலை உச்சியில் அமர்ந்திருந்தார். வெப்பநிலை உறைபனிக்கு கீழே இருந்தது. ஆனால் ராம்சரணின் உடல் வியர்வையால் மூடப்பட்டிருந்தது. மேஜர் ஸ்டீவன்ஸ் துப்பாக்கியால் அவரை அணுகினார். இந்தியர் விலை மதிப்பற்ற ஆவணத்துடன் தப்பிக்க முயற்சிப்பதாக அவர் நினைத்தார். ஸ்டீவன்ஸ், பண்டிட், அந்த கோப்பு எங்கே என்று கத்தினார். ஆனால் பண்டிட் ராம்சரண் பதிலளிக்கவில்லை. அவர் ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தார். வெளிப்புற சத்தங்களுக்கு அணுக முடியாதவராக இருந்தார். ஸ்டீவன்ஸ் கோபமாக அவரது தோளில் கையை வைத்தார். நண்பர்களே, இதுதான் நடந்தது. மேஜர் அவரை தொட்டவுடன் அவர் பல அடி தூரத்தில் விழுந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மின்சார அதிர்ச்சியை உணர்ந்தார். இது 220 வோல்ட் மின்னோட்டம் அல்ல, அது உயிரியல் மின்சாரம். அந்த சுவாச குறியீட்டை பயிற்சி செய்வதன் மூலம் பண்டிட்ஜியின் உடலில் உருவாகும் ஆற்றல்.
அந்த நேரத்தில் பண்டிட் ராம்சரண் கண்களை திறந்தார். அவரது கண்கள் முனிவர்கள் கொண்டிருக்கும் அமைதியை அல்ல, மாறாக ஒரு நெருப்பை, ருத்ரனின் நெருப்பை கொண்டிருந்தன. அவர் ஸ்டீவன்ஸை பார்த்து ஒரே ஒரு வரியைச் சொன்னார். மேஜர், நீங்கள் காகிதங்களை திருடலாம், ஆனால் காற்றில் இல்லாத, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் வெற்றிடத்தில் இருக்கும் சுவாசத்தை நீங்கள் எப்படி திருட முடியும்? மறுநாள் ஆவணங்கள் மறைந்துவிட்டன. கோப்பு எரிக்கப்பட்டதாக பதிவுகள் கூறுகின்றன. ஆனால் உண்மை வேறு விஷயம். ரகசிய சேவை அதை பறிமுதல் செய்து லண்டனுக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஏன்? ஏனென்றால் அவர்கள் பயந்தார்கள். அடிமைப்படுத்தப்பட்ட இந்தியாவின் மக்கள் தங்கள் மூதாதையர்களிடம் அழியாமையின் அறிவியல் மற்றும் வரம்பற்ற ஆற்றல் இருப்பதை அறிந்தால் அவர்களை அடிமைகளாக வைத்திருப்பது சாத்தியமற்றதாகிவிடும் என்று அவர்கள் அஞ்சினர். பசியோ தாகமோ சோர்வும் இல்லாத ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை விட வேகமாக செயல்படும் ஒரு மனிதனை கற்பனை செய்து பாருங்கள். யாராவது அவரை சங்கிலியால் பிணைக்க முடியுமா? இல்லை. அதனால் அந்த அறிவு அடக்கப்பட்டது. ஆனால் உண்மையை கோப்புகளில் அடைத்து வைக்க முடியாது என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அந்த அறிவு இன்னும் இமயமலையின் குகைகளில் எதிரொலிக்கிறது. இன்று நான் உங்களுக்கு கசிந்த அந்த குறியீட்டின் பகுதியைச் சொல்லப் போகிறேன். இப்போது மிகவும் கவனமாக கேளுங்கள். நம் உடலில் சுவாசிக்க இரண்டு வழிகள் உள்ளன. இடது மற்றும் வலது, இடா மற்றும் பிங்களா. இடது நாசி சந்திரஸ்வரா உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது. வலது நாசி சூரியஸ்வரா வெப்பத்தையும் ஆற்றலையும் உருவாக்குகிறது. சராசரி மனிதனின் பிரச்சனை என்னவென்றால் அவர்களின் சுவாசம் கட்டுப்பாடற்றது. சில நேரங்களில் இடது குறிப்பு இயக்கத்தில் இருக்கும், சில நேரங்களில் வலது. நாம் வாழ்கிறோம், நாம் சுவாசிக்கவில்லை. ஆனால் 1930ஆம் ஆண்டு ஆவணத்தில் சுஷும்னா நாடியை எழுப்புவதற்கான ஒரு குறியீடு இருந்தது. சுஷும்னா என்பது நமது முதுகெலும்பின் நடுவில் மூளைக்கு நேராக செல்லும் மையக்கோடு. நீங்கள் மகாதேவரின் திரிசூலத்தை பார்த்திருக்கிறீர்களா? இவை மூன்று கோடுகள்: அடா, பிங்களா மற்றும் நடுவில் உள்ள சுஷும்னா. முக்கிய காற்று, அதாவது உங்கள் சுவாசம், பக்கவாட்டில் இருந்து நகர்ந்து நடுநாடியில் நேரடியாக பாயத் தொடங்கும் போது நேரம் நின்றுவிடும். சுவாசம் உள்ளேயும் வெளியேயும் செல்லாமல் நடுவில் நிற்கும் போது நீங்கள் மரணத்தை கடக்கும் தருணம் அதுதான் என்று அந்த ஆவணம் கூறியது. இது கேவல் கும்பகா என்று அழைக்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? நீங்கள் மிகவும் கோபப்படும்போது உங்கள் சுவாசம் விரைவுபடுத்தப்படுகிறது. நீங்கள் பயப்படும்போது உங்கள் சுவாசம் அடைபட்டுவிடும். மேலும் நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் அல்லது அமைதியில் இருக்கும்போது உங்கள் சுவாசம் வெகுவாக குறைகிறது. இதன் பொருள் உங்கள் மனம் உங்கள் சுவாசத்தின் மீது ரிமோட் கண்ட்ரோலை கொண்டுள்ளது என்பது தெளிவாகிறது. ஆனால் சுவாச குறியீடு எதிர்மாறாக கற்பிக்கிறது.
நீங்கள் உங்கள் மூச்சை கட்டுப்படுத்தினால், உங்கள் மனம் தானாகவே கட்டுப்படுத்தப்படும். மேலும் உங்கள் மனதை வெல்பவர்தான் உண்மையான வெற்றியாளர். அந்த ஆவணத்தில் சிவ ஸ்வரோதயா என்ற நுட்பம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் ஒத்திசைக்க எந்த நாசித் துவாரங்கள் வழியாக எந்த நேரத்தில் சுவாசிக்க வேண்டும் என்பதை அது விளக்கியது. ஆனால் மிகவும் ஆபத்தான மற்றும் சக்தி வாய்ந்த பகுதி இறந்த மண்டலம். ஆம், இறந்த மண்டலம். அறிவியல் சொற்களில் இது ஹைபாக்சியா என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் யோக சொற்களில் இது சமாதிக்கான முதல் படியாகும். இந்த குறியீட்டின் உண்மையான நோக்கம் நீங்கள் மூச்சை வெளியேற்றும் போதும் உள்ளிழுக்கும் முன் ஏற்படும் வெறுமையை அதிகரிப்பதாகவும். மூச்சை வெளிவிடுங்கள், இடைநிறுத்துங்கள், 1 வினாடி, 2 வினாடி, 3 வினாடிகள். அந்த வெறுமை சிவன், அதுதான் வெற்றிடம். அந்த வெறுமையில் உங்கள் எண்ணங்களோ அல்லது உங்கள் ஈகோவோ இல்லை. ஈகோ இல்லாத போது யார் இறப்பார்கள்? மரணம் என்பது உடலுக்குரியது, ஈகோ நனவின் அல்ல. பண்டிட் ராம்சரண் இதை அன்றிரவு மேஜர் ஸ்டீவன்ஸுக்கு விளக்க முயன்றார். அவர் கூறினார், மேஜர், நீங்கள் வெறும் காற்று என்று நினைப்பது உண்மையில் பிராணன். நாங்கள் காற்றை சாப்பிடுவதில்லை, நாங்கள் பிராணனை குடிக்கிறோம். இன்று நவீன அறிவியல் கூட இதை அங்கீகரிக்கிறது. பனியில் மணிக்கணக்கில் அமர்ந்திருக்கும் விம்ஹாஃப் போன்றவர்களைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களும் இந்த சுவாச முறையை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நமது முனிவர்கள், நமது மகாதேவ் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அறிவை வழங்கினார். 1930 ஆம் ஆண்டு பக்கங்கள் வெறும் ஆதாரமாக இருந்தன. அறிவு நம் இரத்தத்தில் உள்ளது. ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை மிக முக்கியமானது. அந்த ஆவணத்தின் கடைசி பக்கத்தில் சிவப்பு மையில் ஒரு எச்சரிக்கை எழுதப்பட்டது. அதில், இந்த குறியீடு இதயம் பலவீனமானவர்களுக்கு அல்ல. யாராவது தயாரிப்பு இல்லாமல் தங்கள் பிராண சக்தியை சுஷும்னாவுக்குள் திணிக்க முயன்றால் அவர்களின் நரம்பு மண்டலம் எரிந்து போகக்கூடும். ஏன்? ஏனென்றால் நம் உடல்கள் 440 வோல்ட் மின்னோட்டத்தை தாங்கும் அளவுக்கு உருவாக்கப்படவில்லை. மேலும் இந்த ஆற்றல் அதைவிட மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால்தான் ஒரு குரு தேவை. ஆனால் அந்த குரு இல்லாத போது இன்று நாம் என்ன செய்ய முடியும்? இந்த அறிவை பயன்படுத்திக் கொள்ள முடியாதா? நம்மால் முடியும். அந்த முறை அந்த குறியீட்டிலேயே மறைந்திருந்தது. எனவே நண்பர்களே, அந்த முறை என்ன? இன்று அந்த ரகசியத்தை நாம் புரிந்து கொள்வோம். நீங்கள் எங்கு அமர்ந்திருந்தாலும் உங்கள் முதுகெலும்பை நேராக்குங்கள். அந்த 1930 ஆவணத்தின் சாராம்சம் மிகவும் எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பயிற்சியாகும். இது நாடி சோதனாவின் மேம்பட்ட நிலை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அதை நாம் சிவ துடிப்பு என்று அழைப்போம். கவனமாக கேளுங்கள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் ஒரு தாளத்தில் உள்ளன. பூமி சுழன்று கொண்டிருக்கிறது.
இதயம் துடிக்கிறது. உங்கள் மூச்சை அந்த தாளத்துடன் இணைக்க வேண்டும். விகிதம் 1க்கு 42. அதாவது நீங்கள் ஒரு வினாடி மூச்சை இழுத்தால் அதை 4 வினாடிகள் பிடித்து 2 வினாடிகள் மூச்சை வெளியேற்றுங்கள். ஆனால் காத்திருங்கள். எண்ணுவது மட்டும் எதுவும் செய்யாது. உண்மையான விளையாட்டு காட்சிப்படுத்தல், அதாவது உணர்வு. நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்கள் முதுகெலும்பின் கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி, ஒரு மின்சாரம் எழுவதை உணருங்கள். கும்பகத்தின் போது உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளும்போது ஒளி உங்கள் நெற்றியின் மையத்தில் உங்கள் மூன்றாவது கண்ணில் நிலை பெறுவதை உணருங்கள். ஒரு வெடிப்பு, ஒரு சக்தி வெடிப்பு. நீங்கள் மூச்சை வெளியேற்றும்போது அந்த சக்தி உங்கள் உடலை விட்டு வெளியேறுவதை உணருங்கள். இது உங்கள் உடல் முழுவதும் பரவி ஒவ்வொரு செல்லையும் புதுப்பிக்கிறது. 1930ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆய்வறிக்கை, பிரம்ம முகூர்த்தத்தின் போது அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை இந்த குறியீட்டை தினமும் 21 நிமிடங்கள் பயிற்சி செய்பவர் 40 நாட்களுக்குள் டிஎன்ஏவில் மாற்றத்தை அனுபவிப்பதாக கூறியது. அவற்றின் முதுமை குறைகிறது. காட்டு விலங்குகள் கூட அமைதியாகிவிடும் அளவுக்கு அவற்றின் முகம் பிரகாசத்தை பெறுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நம் முன்னோர்கள் 100 முதல் 150 ஆண்டுகள் எந்த நோயும் இல்லாமல் வாழ்ந்தது மந்திரமா? இல்லை, அது அறிவியல். அவர்கள் தங்கள் சுவாசத்தை வீணாக்கவில்லை. அவர்கள் அதை முதலீடு செய்தனர். ஒரு ஆமை நிமிடத்திற்கு 4 முறை மட்டுமே சுவாசிக்கிறது மற்றும் 300 ஆண்டுகள் வாழ்கிறது. ஒரு நாய் நிமிடத்திற்கு 24 முறை சுவாசிக்கிறது மற்றும் 10 முதல் 12 ஆண்டுகள் மட்டுமே வாழ்கிறது. கணிதம் எளிமையானது நண்பர்களே. சுவாசங்கள் குறைவாகவும் ஆழமாகவும் இருந்தால் ஆயுள் நீண்டது. மகாமிருத்யுஞ்சய மந்திரத்திற்கும் அதே அர்த்தம் உண்டு. வெள்ளரிக்காய் அதன் கொடியிலிருந்து தன்னை பிரித்துக் கொள்வது போல மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்க 3 கண்களைக் கொண்ட சிவனை நாங்கள் வணங்குகிறோம். இந்த விடுதலை இறந்த பிறகு அடையப்படுவதில்லை, ஆனால் நாம் உயிருடன் இருக்கும்போது அடையப்படுகிறது. இந்த விடுதலைக்கான திறவுகோல் உங்கள் மூக்கின் கீழ் உள்ளது. அதை நீங்கள் இப்போதே உணர முடியும். ஆனால் 1930ஆம் ஆண்டு அந்த கதையின் முடிவு என்ன? பண்டிட் ராம்சரண் கைப்பற்றப்பட்டாரா அல்லது அவர் மறைந்து விட்டாரா? ஆங்கிலேயர்கள் கற்பனை செய்தது போல் கதை முடிவடையவில்லை. அந்த இரவுக்குப் பிறகு பண்டிட் ராம்சரண் மீண்டும் ஒருபோதும் காணப்படவில்லை. மேஜர் ஸ்டீவன்ஸ் முழு மலையையும் தேடினர். ஆனால் கால் தடங்கள் கூட இல்லை. ஒன்று மட்டுமே காணப்பட்டது. பண்டிட்ஜி அமர்ந்திருந்த பாறையில், கல்லில் ஏதோ பொறிக்கப்பட்டிருந்தது. அது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு வரைபடம் அல்ல, அது ஒரு சமஸ்கிருத வசனம். நஹம் தேஹோ நதியானி சிவோ சிவோஹம். அதாவது, நான் இந்த உடலும் அல்ல, நான் இந்த புலன்களும் அல்ல, நான் சிவன்.
நான் அந்த எல்லையற்ற ஆற்றல். அந்த சம்பவத்திற்குப் பிறகு தனது வாழ்க்கை மாறியதாக மேஜர் ஸ்டீவன்ஸ் தனது நாட்குறிப்பில் எழுதுகிறார். யோகாவை புரிந்து கொள்ள அவர் தனது வேலையை விட்டுவிட்டு இந்தியாவில் தங்கினார். உலகம் தேடும் சூப்பர் ஆயுதம் ஒரு பெட்டியில் மறைக்கப்படவில்லை, மாறாக மனிதனுக்குள்ளேயே உள்ளது என்பதை அவர் புரிந்து கொண்டார். நண்பர்களே, சுவாச குறியீடு என்பது நீங்கள் படித்து மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு புத்தகம் அல்ல, அது ஒரு அனுபவம். இன்றைய உலகம் நம்மை பயமுறுத்துகிறது. தொற்று நோய்கள், போர்கள், மன அழுத்தம், மரண பயம் எல்லா இடங்களிலும் உள்ளன. ஆனால் சிவனின் இந்த குறியீட்டை புரிந்து கொள்பவருக்கு பயம் இருக்காது. உங்கள் நுரையீரல் காற்றை செலுத்துவதற்கான இயந்திரங்கள் மட்டுமல்ல, அவை பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்வதற்கான கருவிகள். அடுத்த முறை நீங்கள் சுவாசிக்கும்போது நீங்கள் ஆக்சிஜனை மட்டும் சுவாசிக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் மகா காலத்தின் பிரசாதத்தை பெறுகிறீர்கள். இன்றிலிருந்து உங்கள் சுவாசத்தை காக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் சுவாசத்தை வீணாக்காதீர்கள். கோபம், பொறாமை அல்லது வெறுப்பில் உங்கள் ஆயுளை குறைக்காதீர்கள். ஆழமாக சுவாசிக்கவும், அதை பிடித்துக் கொள்ளவும். அந்த வெற்றிடத்தை உணருங்கள். அந்த சிவன் உங்களுக்குள் இருக்கிறார். ஏனென்றால் வரலாறு சாட்சி. ஆவணங்களை எரிக்கலாம், மறைக்கலாம். ஆனால் உங்களுக்குள் துடிக்கும் உண்மையை உலகில் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. உங்கள் சுவாசத்தின் குறியீட்டை திறக்க நீங்கள் தயாரா? உங்களுக்குள் இருக்கும் சிவனை சந்திக்க நீங்கள் தயாரா? அப்படியானால் முழு ஆர்வத்துடனும் ஆற்றலுடனும் கருத்துக்களில் எழுதுங்கள், ஹர் ஹர் மகாதேவ். இந்த நுட்பத்தின் நடைமுறை படிகள் குறித்து நாங்கள் ஒரு தனி வீடியோவை உருவாக்க விரும்பினால் தயவு செய்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் இழக்க விரும்பாதவர்களுடன் இந்த வீடியோவை பகிரவும், ஏனென்றால் இந்த அறிவு உண்மையான சஞ்சீவனி. மற்றொரு மறைக்கப்பட்ட உண்மையுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் மூச்சை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜெய் மகாகல்.